இந்த தீப திருநாள் வந்து பாத்தீங்கன்னா ஈசனுக்கும் நமக்குமான பந்தத்தை தொடரக்கூடியது. அயனுக்கும் மாலுக்கும் காண முடியா கடவுளாக, அண்ண முடியாத மலையாக, அண்ணாமலையாக எம்பெருமான் ஈசன் காட்சி கொடுத்த நன்னாள் தீப திருநாள் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒண்ணு எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய், இல்லைன்னா விளக்கெண்ணெய் வச்சு விளக்கேத்தலாமா. நம்ம எல்லாரையும் நல்லவன் நினைப்போம் இல்லம்மா. அதுவும் ஒரு சிலர் யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப தப்பானவங்களா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப நம்பி இருப்பாங்க. அவங்கள யாருன்னு காமிச்சு கொடுப்பாரு. அதனால காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா சில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கோடி தீபம் ஏற்றி ஈசனை வழிபாடு பண்ணா நீ என்ன வேண்டியோ அது கிடைக்கும். அத்துணை தேவர்களும் மேகமாக, சித்தர்களும் மேகமாக எடுத்து அவரை தரிசனம் பண்ணிட்ட பின்னாடிதான் நம்மளால அவங்கள பார்க்க முடியும். அவங்க உண்மையான சிவனடியார்களா இருந்தா ஈசன் எல்லா நேரத்திலயும் அவங்க கூட இருக்கிறத அவங்க உணர முடியும்.
ஒரு விளக்கு ஏத்துவாங்க, அந்த விளக்கு வச்சு மத்த விளக்குகள் எல்லாம் ஏத்துவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்றது சரியா மேம்? YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில நிறைய ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட astrologer doctor Deepa Arulalan ma'am அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
கார்த்திகை தீபம் நெருங்கிட்டு இருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே வந்து விளக்கு ஏத்துறது தான் நிறைய பேருக்கு ஞாபகத்து வரும். அந்த விளக்கை நம்ம எந்த சாமிக்கு ஏற்றுறதன் மூலமா அது நற்பலன்களை கொடுக்கும், எந்த எண்ணெயில ஏத்தணும், அந்த மாதிரி நிறைய தகவல்களை இன்னைக்கு எங்க கூட பகிர்ந்துக்காங்க மேம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்தை பெரிய தீபம், அதே மாதிரி தீபத் திருநாள், மகா தீபம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில பண்டிகைகள் இருக்குமா, நம்ம வந்து வருடம் முழுசும் காத்துட்டு இருப்போம், அந்த பண்டிகை என்னைக்கு வரும் அப்படின்னு. அந்த மாதிரி காத்துட்டு இருக்க சில பண்டிகைகளை முக்கியமான நாள் எது அப்படின்னா இந்த தீப திருநாள். இந்த தீப திருநாள் வந்து பாத்தீங்கன்னா ஈசனுக்கும் நமக்குமான பந்தத்தை தொடரக்கூடியது, அதாவது பந்தத்தை அதிகப்படுத்தக்கூடியது, பிணைப்பை அதிகப்படுத்தக்கூடியது. ஈசன் நம்ம மேல வச்சுட்டு இருக்க கரிசனமோ நம்ம ஈசன் மேல வச்சுட்டு இருக்க பாசத்தையும் உணரக்கூடியது, நம்ம உணர்ந்துப்போம், உணரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றதே வந்து பாருங்கம்மா ரொம்ப ஒரு விசேஷமானதா எதனால கருதப்படுது அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஈசன் அடிமுடி காணா அண்ணாமலையா நின்னா ஜோதி ரூபமாய் காட்சி கொடுத்தான். அந்த நாளை தான் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபமா நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்லாம். இந்த கார்த்திகை தீபம் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல நம்மளுக்கு கார்த்திகை நட்சத்திரம் துவக்கம், பௌர்ணமி திதி ரெண்டும் ஒரு சேர இணையக்கூடிய நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபமா ஏற்றோம். அண்ணாமலையார் கோயிலையும் தீபமா ஏற்றுறாங்க. இதை வந்து பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அயனுக்கும் மாலுக்கும் காண முடியா கடவுளாக, அண்ண முடியாத மலையாக அண்ணாமலையாக எம்பெருமான் ஈசன் காட்சி கொடுத்த நன்னாள் தீப திருநாளான இந்த பொன்னால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆக அடிமுடி காணா அண்ணாமலையா நின்னா ஈசன், அதை வந்து நம்ம வந்து உணர்த்தும் விதமாகவும், அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் பரமேஸ்வரனோட வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்க, 33 கோடி தேவர்களோட அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும், ஆசிர்வாதமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசனை வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் மட்டுமா வழிபடுறாங்க? 33 கோடி தேவர்கள், கிண்ணர்கள், கிம்புருடர்கள், யக்ஷனர், யக்ஷினிஸ், அதே மாதிரி டாக்கினிஸ், இப்படி பூத பிரேத பிசாசங்கள் அத்துணை பேரும் வழிபடக்கூடிய ஒரே கடவுள் யாரு அப்படின்னா பரமேஸ்வரன் தானம்மா. அந்த பரமேஸ்வரனை நம்ம வழிபாடு பண்றது அப்படின்றது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்ம ஒரு உபவாசம் இருந்து வழிபாடு பண்றோம். இல்லைங்க எங்களால உபவாசம் இருக்க முடியல, ஏன்னா எங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, நாங்க வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், ஆக நான் வந்து உபவாசம்லாம் இல்லை, பெருசா உபவாசம்லாம் இல்லை, ஆனா வழிபாடு மட்டும் பண்றேன் அப்படின்னா அன்றைய வருடம் முழுசும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்றது ஐதீகமா. ஆக அந்த மாதிரி ஒரு பெரிய சூப்பரான நாள், அதீத ஆன்மீகத்துவமும் அதே மாதிரி அதீத மகத்துவம் கொண்ட நன்னாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லலாமா.
தீப திருநாள் அப்படின்னாலே விளக்கு ஏத்துறது மட்டும் தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த விளக்கை வந்து எந்த சாமிக்காக பர்டிகுலரா நம்ம ஏத்தணும் அப்படின்னும் போது சிவன் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சிவபிரான்.
அந்த சிவனுக்கு ஏற்றக்கூடிய விளக்குகள் வந்து எந்த திரி போட்டு ஏத்துனா நற்பலன்கள் கொடுக்கும், எந்த எண்ணெய் போட்டு ஏத்துனா நற்பலன்கள் கொடுக்கும், நிறைய விஷயம் இருக்கு. அது குறித்து சொல்லுங்க மேம்.
அம்மா பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரன் அப்படின்னாலே நாங்க வந்து இழுப்பெண்ணெய் விளக்கு ஏத்த சொல்லுவோம்மா. ஏன்னா அதீத சக்தி வாய்ந்தது, ஈசனுக்கு ரொம்ப பிரியமானது அப்படிம்பாங்க. இழுப்பெண்ணெய் விளக்கு ஏத்த சொல்லுவோம். ஒரு சில பூஜைகள்ல இழுப்பெண்ணெய் விளக்கு, ஊமத்தம் பூ, ஊமத்தங்காய் இதெல்லாம் வைக்க சொல்லுவோம். இதெல்லாம் ஈசனுக்கு அதீத பிரியமானது. இந்த பிரியமானதுக்கு பின்னாடி அவரோட தியாக குணம் தான் இருக்கும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம வடநாட்டுலலாம் இந்த ஸ்ரவன் மந்த் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அந்த ஸ்ரவன் மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊமத்தம் பூ நல்லா பூத்து குலுங்கும். அந்த ஜூலை ஆகஸ்ட் அந்த பகுதியில பூத்து குலுங்கும் போது ரொம்ப ஏழ்மையில இருக்கவங்க, வாழ்வாதாரம் கம்மி இருக்கவங்க அந்த பூவை வந்து ஒரு செண்டு மாதிரி கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. அதனால எந்த கடவுளும் அந்த ஊமத்தம் பூவை நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தாம ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஒரு நல்ல ஸ்மெல் வராது, ஒரு அக்வர்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த செடியில இருந்து பறிச்ச பின்னாடி கொஞ்ச நேரத்துக்குலாம் வாடிடும். ஆனா அதையும் ஏத்துக்குன்னு அதனாலையும் வாழ்வாதாரம் மக்களுக்கு வரணும் அப்படின்றதுனால அதையும் சந்தோஷமா ஏத்துக்க கூடியவன் பரமன். அவனுக்கு இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் அப்படின்றதுல தீப திருநாள் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒண்ணு எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய், இல்லைன்னா விளக்கெண்ணெய் வச்சு விளக்கேத்தலாமா. முடியும் அப்படின்னா ஈசனுக்கு ஒரு 5 நெய் விளக்கு ஏத்தலாம். கடைசி ஒரே ஒரு நெய் விளக்கான ஏத்தலாம். அன்னைக்கு அன்றைய தினம் பரணி தீபம் அன்னைக்கானா இருக்கட்டும், இல்ல கார்த்திகை தீபம் அன்னைக்கானா இருக்கட்டும், சிவபூஜை அப்படின்றது செய்யறது ஒரு விசேஷமான பலனை கொடுக்குமா.
எல்லார் வீட்லயும் சிவலிங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லம்மா. ஏன்னா மக்கள் மனசுல ஒரு கருத்து இருக்கு, சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா? சிவனை கும்பிட்டா கஷ்டம் வர்றது இல்லம்மா. சிவனை கும்பிட்டா சிவன் சுத்தி இருக்க கஷ்டத்தை உடனே காமிச்சு கொடுப்பான். எவ்வளவு நாள்ல? அதிகபட்சம் ஒரு வாரம், 10 நாள்ல உன்னை சுத்தி நீ ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேவதையா நினைச்சிருப்ப, இல்ல தேவனா நினைச்சிருப்ப, அந்த பர்சன் ஒரு டெவில் அப்படின்றத காமிச்சு கொடுப்ப,
ஓவர் கான்பிடென்ட் எல்லாம் வந்து காட்டி
காட்டி கொடுத்து. அதாவது நம்மளை சுத்தி நம்ம எல்லாரையும் நல்லவன் நினைப்போம் இல்லம்மா. அதுவும் ஒரு சிலர் யாரையுமே நம்ப மாட்டாங்க, ஒரு சிலர் வந்து ரொம்ப தப்பானவங்களா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப நம்பி இருப்பாங்க, அவங்கள யாருன்னு காமிச்சு கொடுப்பாரு. அதனால சிவனை வழிபாடு பண்ணிட்டு சில நாட்கள்லயே நம்மளை சுத்தி இருக்க நிறைய கெட்டது நம்மளுக்கு தெரிய வர்றதுனால மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிவனை கும்பிட்டா உன்னை சுத்தி இருக்க கஷ்டங்களை காமிச்சு கொடுப்பாரு, தெரிய கொடுப்பாரு, வாழ்க்கைன்னு என்ன புரிய வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிமா ஈசன் கணக்கு ஒண்ணு இருக்கு. நீ என்ன கேட்டாலும் கொடுப்பார். நீ சிவபதவி வேணும்னா கூட கொடுப்பார். எந்த கடவுளாலையும் அது கொடுக்க முடியாது, பரமேஸ்வரனால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆக அந்த மனசு, அதனாலதான் வந்து பாருங்க வடநாட்டுல எல்லாம் அவனை என்ன சொல்லுவாங்க, போலேநாத் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னசென்ட்டான கடவுள் அப்படிம்பாங்க. இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்கம்மா, யார் ஒருத்தர் போலேநாத்தை நம்பி போனாலும் அவங்க வெறும் கையோட திரும்பி வரமாட்டாங்க அப்படின்றது சொல்லுவாங்க. ஆக இது வந்து பாருங்கம்மா, அன்றைய தினம் என்னால எவ்வளவு சிவ வழிபாடு பண்ண முடியும், எத்தனை சிவனோட பதிகங்கள் படிக்க முடியும். நீங்க நம்ம வந்து சிவபுராணம் எதுனாலும் படிக்கலாம். இப்ப அவ்வளோலாம் மக்களுக்கு நேரம் இருக்கிறது இல்ல. கடைசி வந்து பாத்தீங்கன்னா சிவனோட பதிகம் ஏதாவது ஒண்ணு, இடர்களை பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குமா. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பதிகங்களை நம்ம படிக்கிறது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்குமா.
எந்த திரி போட்டு விளக்கேத்தணும் அப்படின்னு சார்?
நம்ம வந்து சாதா பஞ்சு திரி போட்டு விளக்கேத்தலாமா, இல்லைன்னா நூல் திரி கூட போட்டு விளக்கேத்தலாம். வெள்ளை திரியே போதுமானதுமா. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு திரி, அது பரிகாரத்துக்கு நாங்க சொல்லதாம்மா செய்வோம். இப்போ செவ்வாய்க்குன்னா சிகப்பு திரி போட சொல்லுவோம், குபேரன்னா பச்சை திரி போட சொல்லுவோம், மகாலட்சுமினா வாழைத்தண்டு திரி போட சொல்லுவோம். இப்படி வந்து மகாலட்சுமிக்கு வாழைத்தண்டு போட மாட்டோம். அதே மகாலட்சுமி நம்ம பித்ருக்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கணும் அப்படின்னு போது வாழைத்தண்டு திரி. ஆனா சாதா மகாலட்சுமி பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமரத்தண்டு திரி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லதான் செய்வோம். ஆனா பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும் எளிய சாதா வந்து ஒரு அகல் விளக்கு, பூஜை ரூம்குள்ளேயே கூட நீங்க அகல் விளக்கே கூட ஏத்தலாம். அகல் விளக்கு, வெள்ளை திரி, எள்ளெண்ணெய், இல்லைன்னா ஆமணக்கெண்ணெய், அவ்வளவுதான். குறைஞ்சது 27 விளக்கு ஏத்தணும்.
அதிகபட்சமா எத்தனை விளக்கு ஏத்தணும்?
அதிகபட்சம் உங்களோட சௌரியம் தாம்மா, 1000 விளக்கு கூட ஏத்தலாம். ஈசனை வந்து பாத்தீங்கன்னா கோடி தீபம் ஏற்றி வழிபாடு முறையும் இருக்கதான் செய்யுது. காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா சில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கோடி தீபம் ஏற்றி ஈசனை வழிபாடு பண்ணா நீ என்ன வேண்டியோ அது கிடைக்கும். அப்படி இருக்கதான் செய்யுது. எத்தனை தீபம்னாலும் ஈசனுக்கு ஏத்தலாம். ஏன்னா ஈசன் வந்து பாத்தீங்கன்னா அன்றைய தினம் ஜோதி உருவமாய் காட்சி கொடுக்குறான். ஒண்ணும் இல்லம்மா, இப்ப நம்ம டைரக்டா வந்து வீட்டுல வந்து விளக்கு ஏத்திடுவோமா? இல்லையே. நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் பண்ணி ரெடி பண்ணி வச்சுடுவோம். அதுவும் இந்த கார்த்திகை தீபம் விரத முறை அப்படின்னு ஒண்ணு இருக்குமா. இது பரணி தீபத்தன்னைக்கு, பரணி நட்சத்திரம் துவங்கும் போதே விரதம் ஆரம்பிக்கணும். மறுநாள் கார்த்திகை முழுசும் உபவாசம் இருந்து முடியாதவங்க பழம் பால் சாப்பிட்டுக்கலாம். உபவாசம் இருந்து எல்லா எண்ணெய் திரி எல்லாம் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க திருவண்ணாமலையில வந்து பாத்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் ஆடி வருவார். அந்த ஆடி வர கோலம், கோடி பக்தர்கள் இருந்தாலும் அவர் ஆடி வர கோலம் வந்து பார்க்கும்போது அந்த கோடி பக்தர்களோட உபவாசம் இருந்து அவ்வளோ கூட்டத்துல இருப்பாங்க. அவங்களோட மனசு ஒரு சந்தோஷப்படும் பாருங்க. அந்த காட்சி அந்த வருடம் முழுசும் நம்மள வந்து குதூகலமா வைக்கும். அவர் அர்த்தநாரீஸ்வரர் வந்து போயிட்ட உடனே இதுல மலையில விளக்கேத்துவாங்க. ஒரே கோஷம் வரும், அரோகரா அரோகரா அண்ணாமலையானுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அண்ணாமலையானுக்கு அரோகரா. அந்த கோஷம் மட்டும்தான் கேட்கும், தீபம் தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா அத்து புகை சூழும், மேகமூட்டம் சூழும். அத்துணை தேவர்களும் மேகமாக, சித்தர்களும் மேகமாக எடுத்து அவரை தரிசனம் பண்ணிட்ட பின்னாடிதான் நம்மளால அவங்கள பார்க்க முடியும். அந்த தீப ஒளிய, ஜோதி ஒளியை நம்ம பார்க்க முடியும். நம்மளும் ஒரு அரோகரா சுவாமியை கும்பிட்டுட்டு தான் வீட்டுல விளக்கேத்தணும். விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல அன்றைய தினம் வந்து பாருங்கம்மா, எளிமையான ஒரு பொரியான பொறி உருண்டை, அது வந்து விசேஷமா. அதுக்கும் மேல ஈச மேல உனக்கு இருக்க ஆசை, உனக்கு இருக்க அன்பை பொறுத்து நீ என்ன வேணா நிவேதனம் பண்ணலாம். ஒரே ஒரு பொறி உருண்டை, அதாவது ஒரு 4-5 பொறி உருண்டை வச்சு நம்ம நிவேதனம் கண்டிப்பா பண்ணணும். ஒரு சில குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் இருக்கு, அவங்க விவசாயத்துல இருப்பாங்க, இந்த கொள்ளு வச்சு கொள்ளு உருண்டை செய்யறது, விவசாயத்துல என்னென்னலாம் இருக்கு, அவங்க சோளம் கொள்ளு கம்பு இதெல்லாம் வச்சு இனிப்பு செஞ்சு நிவேதனம் பண்றது இருக்கு. அது அவங்க உங்க குடும்ப வழக்க பிரகாரம் பண்ணலாம். குறைஞ்சது பொறி உருண்டையானா வச்சு நிவேதனம் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்றதுல இருக்க திருப்தி இருக்கு பாருமா, எதுலயுமே இருக்காது. அது அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். சிவனடியார்களுக்கு பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அவங்க உண்மையான சிவனடியார்களா இருந்தா ஈசன் எல்லா நேரத்திலயும் அவங்க கூட இருக்கிறத அவங்க உணர முடியும். பொதுவா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, we can feel his presence everywhere but we can't see him. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக நிலை அப்படின்றது உயர்ல. அந்த மாதிரி அவரை பார்த்துட்டா அதுக்கப்புறம் வரமாட்டாங்க. விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர் அப்படிம்பாங்க. ஆக அவரை கும்பிடுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு நம்ம கூடவே இருக்கிறாரு அப்படின்றத காமிச்சு கொடுப்பாருமா.
இப்போ பாத்தீங்கன்னா இவ்வளவு வழிபாடுகளை இவ்வளவு வழிமுறைகளை பின்பற்றி அந்த விளக்கு ஏத்துறாங்க. விளக்கு ஏத்தும் போது சில சின்ன சின்ன தவறுகள் பண்ணுவாங்க. அது மூலமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுகூலம் வந்து பலவீனமாகும். என்ன மாதிரியான தவறுகள்னா, ஒரு விளக்கு ஏத்துவாங்க, அந்த விளக்கு வச்சு மத்த விளக்குகள் எல்லாம் ஏத்துவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்றது சரியா மேம்?
சரிதாம்மா. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னொருத்தவங்க ஏத்தன விளக்குல இருந்து நம்ம ஏத்தக்கூடாது. இப்ப இது பரிகார ஸ்தலத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. ஒரு ராகு கேது பரிகார ஸ்தலம், ஒரு சனி பரிகார ஸ்தலம், ஒருத்தவங்க வந்து அவங்களோட தோஷம் பொழியும் போகணும் அப்படின்னு விளக்கு ஏத்திருப்பாங்க. நம்ம போய் அந்த விளக்குல ஏத்தக்கூடாது. ஆனா நம்ம வீட்லயே நம்ம வைக்கிற விளக்கு நம்ம கையால முழுசும் வீடு ஃபுல்லும் ஏத்தலாம். ஒரு விளக்க வச்சு இன்னொன்னு இப்படி வச்சு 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 ஏத்திட்டு போகலாம், தப்பு இல்லை.
முடியும்னா நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க பாத்தீங்களா, குழந்தைங்க கிட்ட அது கொடுக்கணும். சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்களா, அதுங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா செய்வாங்க. அதனால அவங்களுக்கு கடவுளை வழிபாடு பண்றதனோட அருமையும் சின்ன வயசுல இருந்தே தெரிய வரும். செய்யலாமா, தப்பு இல்லை.
இப்போ அகல் விளக்கு தான் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏத்துவோம் அப்படின்றத தாண்டி இன்னும் நிறைய விளக்குகள் இருக்குல்ல மேம், பஞ்சமுக விளக்கு, குத்து விளக்கு, இந்த மாதிரி எந்த விளக்குகளை ஏத்தலாம் மேம் அகல் விளக்கை தாண்டி?
அம்மா, அகல் விளக்கு அப்படின்றது வீடு முழுக்க அகல் விளக்கு ஏத்தலாம். அதுக்கும் மேல இந்த யானை அம்பாரி விளக்கு, இந்த கேரளா விளக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது பாவை விளக்கு, கொத்து விளக்கு, இப்படி எவ்வளவு விளக்கு இருந்தாலும் ஏத்தலாமா. எத்தனை விளக்குனாலும் ஏத்தலாம். ஒத்தப்படையில ஏத்தணும். 5 விளக்கு இருக்குன்னா அந்த ஒவ்வொரு இதுவும் கணக்கு. ஒத்தப்படை 27 அந்த மாதிரி ஆட் நம்பர்ஸா இருக்கணும், ஈவன் நம்பர்ஸா இருக்கக்கூடாது.
கார்த்திகை தீபம் குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.